இந்த வீடியோவில் 51 சென்ட் கரிசல் மண் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். இது லோ பட்ஜெட்டில் வந்திருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டிங்க. ரோடு பேஸில் இருக்குது. கமர்ஷியல் பர்பஸ்க்கு ஏற்ற இடங்க இது. கிழக்கு பார்த்த இடம். இந்த இடம் தூத்துக்குடி மாவட்டம்ல லொக்கேட் ஆகிருக்கு. நீங்கள் ஷார்ட்ஸ் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஃபுல் வீடியோ லிங்க்கில் இந்த இடத்தினுடைய மற்ற தகவல்களை செக் பண்ணிக்கோங்க. நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்குறேங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த இடம் தூத்துக்குடி மாவட்டம்ல விளாத்திகுளம் தாலுக்காவில் எட்டயபுரம் சார் பதிவு அலுவலகத்திற்கு உட்பட்டு இருக்குங்க. எப்போதும் வென்றான்ல இருந்து விளாத்திகுளம் செல்லும் தார் ரோடின் மேலே இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. பஸ் ஸ்டாப்புக்கு நியர்லியே லொக்கேட் ஆகிருக்கு. தூத்துக்குடி டு மதுரை தேசிய நெடுஞ்சாலையில் இருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் இந்த இடத்த ரீச் பண்ணிடலாங்க. மொத்தமாக 51 சென்ட் இருக்குது. இது கரிசல் மண் நிலங்க. ரோடு பேஸில் இருக்கிறதுனால இந்த இடத்த நீங்கள் கமர்ஷியல் பர்பஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த இடம் கிழக்கு பார்த்து இருக்குது. இந்த இடத்தோட மொத்த விலை 9 லட்சம். விலை பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. இந்த இடத்தை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.